பதினேழாம் ஆண்டு தமிழ்நாடு இருக்கக்கூடிய கிராமங்களில் குறிப்பாக எந்த இடங்களிலெல்லாம் பிஜேபி ஆர்எஸ்எஸ் அதனுடைய முகமையை அமைத்திருக்கிறதோ அந்த கிராமங்களில் தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் கொண்டு செல்லக்கூடிய பணியை செய்வதற்காக முதற்கட்டமாக ஒரு எட்டு கிராமங்களுக்கு சென்று அந்த கிராமத்திற்கெல்லாம் போன செய்தியை போட்டோ எடுத்து அதை ஒரு ஸ்பைரல் மாதிரி பண்ணி ஒருத்தர்கிட்ட வந்து நாங்கள் காட்டுறோம். அண்ணா, இந்த மாதிரி நாங்கள் ஒரு எட்டு கிராமத்துக்கு போனோம், எப்படி போனீங்க, காசு எப்படி கிடைச்சது அப்படின்னாரு. இல்லைன்னா நாங்கள் எங்ககிட்ட இருந்த பணத்தை வைத்து கொஞ்சம் பணத்தை வச்சு அந்தந்த பகுதியில் போய் நாங்களாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மாணவர்களை உட்கார வச்சு பேசணும் அப்படின்னு சொன்னோம். சொன்ன உடனே அவர் அடுத்த கேள்வி என்ன கேட்குறாருன்னா, எப்படி இருந்தது அந்த பகுதிகளில், யார் உங்களோடு துணையாக இருந்தார்கள்? இல்லை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தோழர்களை பேசி அவர்களை அழைத்து சென்றோம். சொன்ன உடனேயே ஒரு இயக்கத்தில் பெரிய பொறுப்பில் இருக்கிறோம் என்ற எந்த எண்ணமும் அவருக்கு ஏற்படாமல் இளையவர்கள் பிள்ளைகள் செய்கிறார்கள், ஒரு ரூபா கூட அந்த பிள்ளைங்க அவங்க கை காசை போட்டு நாளைக்கு பொருளாதாரத்தில் அந்த பிள்ளைகள் சிரமப்பட்டு விடக்கூடாது என்று சொல்லி உடனடியாக தொடர்ந்து செய்யுங்கள், ஆனால் அதற்கான பொருளாதார செலவை முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளுவோம் என்று ஐம்பத்தி நாலு கிராமங்களுக்கு மதிவதனியுடன் இன்னும் இரண்டு இளைஞர்கள் தோழர் திலீபன், தமிழமுதன் போன்றவர்கள் செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தவர் திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் எங்களுடைய பேரன்பிற்குரிய அண்ணன் அன்புராஜ் அவர்கள். அது பொதுவா சொல்லுவாங்க, சில பேர் இந்த கை செய்யறது இந்த கைக்கு கூட தெரியாதுன்னு. அது யாருக்கு பொருந்தும் என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் அண்ணன் அன்புராஜ் அவர்களுக்கு அது சால பொருத்தமாக அமையும். இது அவர் வேற எந்த இடத்திலும் எங்களை சொல்ல விட்டதே கிடையாது. ஆனால் இந்த இடத்தில் சொல்லுகிறேன், வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு இந்த இயக்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பல கேள்விகள் இருக்கும். சத்தமே இல்லாமல் மிகப்பெரிய சமூக புரட்சிக்கு வித்திட்ட இயக்கம் திராவிடர் இயக்கம், திராவிடர் கழகம் என்பதற்கு ஒரு சிறிய சான்றை நான் சொல்லி இருக்கிறேன். நான் மட்டுமல்ல, இப்ப நர்மதா பேசிட்டு போனாங்க, நர்மதாவாக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய எங்கள் சகோதரி தொண்டரமாக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய எங்கள் பிள்ளைகள் யாழ்மொழியாக இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், இளையவர்கள் பேச வருகிறார்கள், களப்பணிக்கு தயாராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை தன் பிள்ளையாக நினைத்து வழிநடத்தக்கூடிய எங்கள் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் அவர்களுக்கு சற்றும் குறையாமல் எங்களை வழிநடத்தக்கூடிய அண்ணன் அன்புராஜ் அவர்கள் உள்ளிட்ட பங்கேற்றிருக்கக்கூடிய திராவிடர் கழக, திராவிட முன்னேற்ற கழக, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட தோழமை அமைப்பின் தோழர்களே, ஆங்காங்கே நின்று செவிமடுக்கக்கூடிய மயிலாப்பூர் பகுதி வாழ் பொதுமக்களே, கடமையாற்றக்கூடிய காவல்துறை அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் சார்பில் அன்பு வணக்கம். தோழர்களே, இந்த நிகழ்வினுடைய நோக்கத்தை குறித்து எல்லோரும் மிக சிறப்பாக பதிவு செய்து விட்டார்கள். உண்மையாகவே இன்றைக்கு தான் எங்கள் மாவட்ட தலைவர் ஐயா வில்வநாதன் அவர்கள் இவ்வளவு சிறப்பாக பேசுவார் என்பதை நான் அறிந்தேன். அத்தனை செய்திகள், அத்தனை தரவுகள் எல்லாவற்றையும் எனக்கு முன்னால் பேசிய எல்லோரும் சொல்லிவிட்டார்கள். ஆனா இந்த இடத்தில் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான செய்திகளை மட்டும் நான் சொல்றேன். மயிலாப்பூர்ல நடக்குது, அதைவிட சிறப்பு அம்பேத்கர் பாலத்தில் நடக்கிறது. இதையெல்லாம் தாண்டி இந்த பகுதிக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க நம்ம சுத்தி பார்க்கிறோம், அண்ணனுங்க நின்றுட்டு இருக்காங்க, அப்பா அம்மார்கள் நிக்கிறாங்க, உழைக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இந்த பகுதியை நீங்க அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய பகுதி, குறிப்பாக இந்த அம்பேத்கர் பாலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி. இப்படியே கொஞ்சம் நீங்க தள்ளி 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 போனீங்கன்னா எந்த வேலையும் செய்யாமல் இருபத்தி நாலு மணி நேரமும் சொகுசா இருக்கக்கூடிய ஒரு பகுதியை பார்க்கலாம். இப்ப இந்த பகுதிக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்கிறப்ப, ஆண்டாண்டு காலமாக நாங்கள் தான் உயர்ந்தவர்கள், நாங்கள் தான் மேலானவர்கள், கடவுளுக்கு பக்கத்துல ரிசர்வேஷன் சீட் போட்டிருக்கிறது எங்களுக்கு தான் சொன்னவர்களை இந்த மண்ணின் மைந்தர்கள் நாங்கள் இங்கே இருக்கிறோம், வலிமையாக இருப்போம் என்பதை பதிவு செய்த மிக முக்கியமான பகுதிகளில் ஒன்று இந்த மயிலாப்பூர் தொகுதி என்பதை நாம் மறுத்துவிட முடியாது. உங்களுக்கு நினைக்கலாம், ஏமா ஆரம்பிக்கிறப்பவே ஆரியர்களை பார்ப்பனர்களை தொட்டு தான் ஆரம்பிக்கணுமான்னு. நான் அவங்கள தொடாமலே பேச முடியும். ஆனா பொதுமக்களுக்கு சொல்றேன், திகாக்காரவங்க, திமுக காரவங்க, விசிகாக்காரவங்களுக்குலாம் கிடையாது. பொதுமக்கள் நிக்கிறீங்கல்ல, நிக்கக்கூடிய நீங்க நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்விக்கு மாற்று கருத்து சொன்னீங்கன்னா பேசுவதை அப்படியே நிறுத்திட்டு நான் இறங்கிடுறேன். என்ன கேள்வி அப்படின்னா, இதே பகுதியில் வந்ததுல இருந்து நான் பார்க்கிறேன், இந்த சில இடங்கள்ல போய் பார்த்தோம்னா கூட்டம் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு அதை பத்தியெல்லாம் கவலை இருக்காது, அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த விவேக் ஒரு படத்துல யாருமே இல்லாத கடையில யாருக்கடா டீ ஆத்துறன்ற மாதிரி சில கடை இருக்கும். நான் இங்க ஆர்கே நகர் போனப்ப பரோட்டா கடையில அந்த அண்ணன் கொத்து பரோட்டா போட்டுக்கிட்டே இருக்காரு, பின்னாடி கூட்டம் பேச முடியல, சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. ஆனா கடைக்கு வந்தவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க, ஆனாலும் அந்த அண்ணன் கொத்து பரோட்டா போட்டுக்கிட்டே இருந்தார். அந்த மாதிரி இந்த பகுதியில நீங்க பாத்தீங்கன்னா இந்த டீ கடையில டீ போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நானும் பாக்குறேன், அக்கா வராங்க, அண்ணன் வராங்க, நம்ம ஆட்களே கொஞ்சம் பேர் போய் குடிச்சிட்டு வராங்க. பின்னாடி ஒரு கடை இருக்கு, டீ கடை இருக்கு, பெட்டி கடை இருக்கு, முட்டை கடை, மளிகை கடை இருக்கு. இப்படியே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா காய்கறி கடை நேரா தெரியுது, பழக்கடை இருக்கும், இப்படி பழக்கடைகள் இருக்கும். இந்த கடைகளில் ஏதாவது ஒரு கடையில நீங்க இன்னைக்கு வேணாம், நீங்க பிறந்ததுல இருந்து, என்னை விட மூத்தவங்க தான் எல்லாருமே, கேட்கிற அண்ணனுங்களும் என்னோட மூத்தவங்க தான். நீங்க பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரை ஏதாவது ஒரு நாள் ஒரு டீ கடையில நின்னு சட்டை இல்லாம துண்டை தலையிலயோ இல்ல தோல்லையோ போட்டுக்கிட்டு வேர்வை சிந்த கால் கடுக்க எட்டு மணி நேரம் நின்னு டீ ஆத்துன ஒரே ஒரு ஐயரை பார்ப்பனரை பார்த்திருக்கிறீர்களா? காய்கறி கடை இருக்கு, பழக்கடை இருக்கு. சொந்த காசுலயே கூட காய்கறி கடையை வச்சு பழக்கடையை வச்சு, ஐயோ நான் இங்க வேலை பார்த்தேன்னா தான்ப்பா எனக்கு சம்பளம், எனக்கு சோறு, எங்க வீட்டுல அடுப்பெரியும்னு காய்கறி கடையும் பழக்கடையும் தள்ளு வண்டியில போட்டு வீதி வீதியா போய் பழத்தையும் வெங்காயம் வெங்காயம் தக்காளி தக்காளின்னு விற்ற விற்கக்கூடிய அல்லது விற்ற பார்ப்பனர்களை இங்க நிற்கக்கூடிய யாராவது பார்த்திருக்கிறீர்களா? ஆட்டோ, இத்தனை ஆட்டோ இருக்கு. இந்த ஆட்டோவை ஓட்டக்கூடிய நம்முடைய சகோதரர்கள், நான் நம்முடைய சகோதரர்கள்னு சொன்ன உடனே நீங்க உடனே மதிவதனி என்ன ஜாதின்னு தேடிட வேண்டாம். பார்ப்பனர் அல்லாத எல்லோரும் எங்கள் சகோதரர்கள் தான். இந்த மண்ணில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின ஏழை எளிய அனைவரும் எங்கள் சகோதரர்கள். அந்த சகோதரர்கள் இத்தனை பேர் இருக்காங்கல்ல, இந்த ஆட்டோவை அவங்க எப்படி ஓட்டுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இரவு முழுக்க ஆட்டோ ஓட்டக்கூடிய அண்ணன்மார்கள் இருக்கிறார்கள், தூக்கம் இல்லாமல் ஆட்டோ ஓட்டக்கூடிய அண்ணன்மார்கள் இருக்கிறார்கள். அவ்வளவு கஷ்டப்பட்டு எதுக்கு நான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டே இருக்கீங்கன்னு கேட்டா, நான் போன வாரம் ஆட்டோல போறப்ப அந்த அண்ணன்ட்ட கேட்கிறேன், ரொம்ப சோர்வா இருக்காரு, ஒரு மாதிரி கண்ணை கண்ணை தேய்ச்சிட்டு வந்தாலும் நான் கண்ணாடியில பார்த்துட்டு கேட்கிறேன், என்னன்னா தூக்கம் இல்லையான்றேன். அவர் எனக்கு யாருன்னெல்லாம் தெரியாது. ஆமாம்மா நேற்று நைட்டு ஓட்ட ஆரம்பிச்சது இன்னும் வீட்டுக்கு போலன்றாரு. ஓய்வெடுங்க, அதுதான் ரொம்ப முக்கியன்றேன். அதுக்கு அந்த அண்ணன் சொல்றாரு, இல்லம்மா அடுத்து ஜூன் மாசம் வந்தா பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டுற வேலை வந்துரும், ஓட்டி தான் ஆகணும்ன்றாரு. இப்படி விடிய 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 வேணாம் சார், எட்டு மணி நேரம், எட்டு மணி நேரம் வேணாம், ஆறு மணி நேரம் ஆட்டோ ஓட்டி உழைக்கக்கூடிய ஏதாவது ஒரு பார்ப்பனர்களை இந்த சமூகத்தில் பார்த்திருக்கிறீர்களா? இன்னும் நான் லிஸ்ட் போட்டு ஒரு மணி நேரம் சொன்னாலும் ஒரே வரியில் சொல்லுகிறேன், வியர்வை சிந்தக்கூடிய தொழிலை பார்க்கக்கூடிய ஒரு பார்ப்பனரையும் நீங்க இந்தியாவில் அல்ல உலகத்தில் பார்க்க முடியாது. ஏன் சார் வியர்வை சிந்துற வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்கன்னு கேட்டா, ஒயிட் காலர் ஜாப் என்று சொல்லக்கூடிய மிக உயர்ந்த வேலைகளையும் ஒன்றிய அரசினுடைய வேலைகளையும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற உயர் அதிகார பதவிகளையும் இன்றைக்கு இந்தியாவில் யார் இருக்கிறார்கள் என்று கேட்டால், நான் சொல்லல, திக காரவங்க சொல்லல, திமுக காரவங்க சொல்லல, ஒன்றிய அரசு சொல்லுகிறது. இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கிய பணிகளில் இருப்பவர்கள் பார்ப்பனர்கள் தான். அந்த பார்ப்பனர்கள் எத்தனை சதவீதம் இருக்காங்கன்னு கேட்டா மூணு பர்சன்டேஜ். அதுல வேற கோபம் வந்துருது, என்ன நாங்க பெரியார் காலத்துல இருந்து மூணு பர்சன்டேஜ் தான் இருக்கமான்னு. சரி, உன்னோட திறமையில நீ ஒரு நாலு சதவீதம் உயர்ந்துட்டேன்னு வச்சுப்போம், இல்ல அஞ்சு சதவீதம் உயர்ந்துட்டங்கன்னே வச்சுப்போம், அஞ்சு பர்சன்டேஜ்னு வச்சுப்போமா? ஐந்து சதவிகிதம் இருக்கக்கூடியவர்கள் எழுபத்தைந்து சதவிகித பதவிகளில் இருக்கிறார்கள்னு சொன்னா உள்ளபடியே யாருக்கு கோபம் வரணும், யாருக்கு மான உணர்ச்சி வரணும், யாருக்கு சுயமரியாதை உணர்வு வரணும், யாரு பகுத்தறிவோடு கேள்வி கேட்கணும்? இந்த மண்ணினுடைய மைந்தர்களாக இருக்கக்கூடிய, இந்த மண்ணை செழுமைப்படுத்தி உழைக்கும் வர்க்கமாக இருக்கக்கூடிய பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மக்களுக்கு கோபம் வரணும். ஏங்க நான் உழைக்கிறேன், இந்த நாட்டுக்கு நான் வரி கட்டுறேன், இந்த அரசுக்கு நான் வரி கட்டுறேன், எனக்கு இருக்கக்கூடியதெல்லாம் இழிவான வேலைகள், உழைக்கக்கூடிய வேலைகள், எந்த வேலையும் செய்யாத உனக்கு உயர்ந்த பதவிகள் என்று சொன்னால் கோபம் யாருக்கு வந்திருக்கணும்னு கேட்டா எல்லா மக்களுக்கும் வந்திருக்கணும். ஆனால் எந்த மக்களுக்கும் கோபம் வராத போது, இதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையை குறைத்திருந்த போது ஒரு தலைவருக்கு கோபம் வந்தது. அஞ்சாம் கிளாஸ் கூட பாஸ் பண்ணாத, அஞ்சாம் கிளாஸ் தாண்டாத எங்கள் தலைவர் தந்தை பெரியார் தான் சொன்னார், உழைக்கக்கூடியவன் ஏழ்மையில் இருக்கிறான், உண்டு கொழுக்கக்கூடிய நீ உயர்ந்த பதவியில் இருக்கிறாய் என்று சொன்னால் என் மக்களுக்கு எல்லாம் வரணும். என் மக்கள்னு பெரியார் சொன்னது யாரு? இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை ஜாதியவா? என் சகோதரன் என்று பெரியார் சொன்னது அவங்க சொந்தக்காரவங்களையா? என்னுடைய சகோதர சகோதரிகள் என்று சொன்னது பெரியார் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தவர்களையானா? கிடையாது. பெரியார் சொன்னார், இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஏழு சதவிகித பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு கல்வி வேண்டும், வேலை வாய்ப்பு வேண்டும். சரி, நீங்க சொல்லிட்டா கொடுத்துருவோமா அப்படின்னு கேட்டப்ப பெரியார் சொன்னாரு, இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் கல்வியை கொண்டு போய் சேர்ப்பேன், வேலை வாய்ப்பை உறுதி செய்வேன், அதற்கு தேவையான சமூக நீதியை அடைவேன். எப்படியா செய்வீங்க? நீங்க முதலமைச்சர் கிடையாது, பெரும்பான்மை வாக்கு வங்கியை கொண்ட அரசியல் கட்சி தலைவர் கிடையாது, சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, வார்டு கவுன்சிலர் கூட கிடையாது, எப்படிங்க செய்வீங்க அப்படின்னு எல்லாருக்கும் சந்தேகம் இருந்திருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் பல பேர் வரலாறை படிக்காமல் பெரியார் தான் எல்லாம் பண்ணிட்டாரா, பெரியார் தான் எல்லாம் செஞ்சுட்டாரான்னு கேக்குறாங்க. சட்டமன்ற உறுப்பினர் இல்ல, அரசியல் கட்சி தலைவர் இல்ல, சட்டமன்ற உறுப்பினருக்கு மேலாக முதல்வர் கிடையாது, கவுன்சிலர் கூட கிடையாது. ஒரு இயக்கத்தை, கருஞ்சட்டை படையை, திராவிடர் கழகம் என்ற அந்த இயக்கத்தை வழிநடத்திய அந்த சமூக தலைவர் தான் இந்தியாவில் முதல் அரசமைப்பு சட்ட திருத்தத்திற்கு காரணமாக அமைந்தார் என்று சொன்னால் இன்னைக்கு ஆச்சரியமா இருக்கு. புரட்சியாளர் அம்பேத்கர் இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுதிய போது மிக தெளிவாக அம்பேத்கர் சொன்னார், நாங்கள் செய்ய வேண்டியதை என்னால் எவ்வளவு முடியுமோ அதை செய்திருக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டா, இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுதிய அந்த குழுவில் ஐயர் இருந்தாரு, ஐயங்கார் இருந்தாரு, ஒரு இஸ்லாமியர் இருந்தாரு, புரட்சியாளர் அம்பேத்கர் இருந்தார். ஆனால் இந்த மக்களுக்கு எதையெல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அம்பேத்கர் நினைத்தாரோ அது பெரும்பான்மையானதை செய்ய முடிந்தது, என்னால் முழுமையாக செய்ய முடியவில்லை என்று அம்பேத்கர் வருத்தப்பட்ட போது அதில் ஒரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, சமூக நீதி அடிபட்டது. ஆர்டிகிள் பதினைந்து என்று சொல்லக்கூடிய இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பதினைந்தாவது பிரிவில் மிக உயர்ந்த நோக்கத்தோடு அம்பேத்கர் பதிவு செய்தார். எந்த விதமான பாலின ரீதியாகவோ ஜாதி ரீதியாகவோ மத ரீதியாகவோ இன ரீதியாகவோ வேறுபாடுகளோடு கல்வி நிறுவனங்களில் நீங்கள் செயல்படக்கூடாது. அவருடைய நோக்கம் உயர்ந்தது. நீ யாரை பார்த்து படிக்க வரக்கூடாதுன்னு சொன்னியோ, யாரை பார்த்து படிச்சா தீட்டுன்னு சொன்னியோ, யாரை பார்த்து தெருவுல வரக்கூடாதுன்னு சொன்னியோ, அந்த ஜாதி பேதத்தோடு நீங்கள் அணுகக்கூடாது என்ற சட்டப்பிரிவு. வழக்கறிஞர் அண்ணன் சாரநாத் அவர்கள் இருக்கிறார், எங்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச அந்த பிரிவு. ஆனால் அந்த பிரிவில் குதர்க்கமாக கோணல் புத்தியோடு பார்ப்பனியமும் ஆரியமும் என்ன பண்ணுச்சுன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் அறிவார்ந்த தோழர்கள், உங்களிடத்தில் அதை நாம் சொல்லலாம். ஐயோ இப்படி எல்லாரும் சமம்னு சொல்றாங்க, ஆனா இந்த பாழா போன தமிழ்நாடு இடஒதுக்கீடுன்னு ஒரு கான்செப்ட வச்சிருக்கு. இடஒதுக்கீடுன்ற பேர்ல பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் இடம் கொடுக்குது, எங்க இடம் பறி போயிடுச்சுன்னு பார்ப்பனர்கள் குமரினார்கள், கதறினார்கள், உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க. எங்கள் ஐயா பெரியார் சொல்லுவார், அது உச்ச நீதிமன்றம் அல்ல, உச்சி குடுமி மன்றம். இன்னைக்கு வரைக்கும் உச்சி குடுமிகளுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய மன்றமாக தான் உச்ச நீதிமன்றம் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு முறையை ரத்து செய்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல. அந்த நேரத்தில் படித்தவர்கள் இந்த மண்ணில் இருந்தார்கள். அருமை சகோதரர்களே, பட்டம் பெற்றவர்கள் இந்த மண்ணில் இருந்தார்கள், மருத்துவர்கள் இருந்தார்கள், பொறியாளர்கள் இருந்தார்கள், இன்னும் சொல்ல போனால் சங்கராச்சாரியார்கள் இருந்தார்கள், சாமியார்கள் இருந்தார்கள், மதவாதிகள் இருந்தார்கள். ஆனால் யாரும் எதிர்த்து போராட துணியாத போது ஒரு தலைவர் கைத்தடியோடு வந்து நின்று, வகுப்பு வாரி உரிமைக்காக நான் போராடுகிறேன், முதல் சட்ட திருத்தம் வந்தே ஆக வேண்டும், தமிழ்நாட்டினுடைய இடஒதுக்கீடு பாதிக்கப்படக்கூடாது என்று சொல்லிவிட்டு சொன்னார். அதுவரை எந்த மாணவர்களையும் போராட்ட களத்திற்கு அழைக்காத பெரியார் அதற்கு பிறகும் மாணவர்களே நீங்க படிக்க போங்க, போராட்டத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொன்ன பெரியார் அவருடைய போராட்டத்தில் முதன்முறையாக மாணவர்களே கல்லூரிகளை புறக்கணித்து விட்டு வீதிக்கு வாருங்கள், இப்ப விட்டோம்னா மேல ஏற முடியாதுன்னு சொன்ன முதல் போராட்டம் வகுப்பு வாரி உரிமை போராட்டம் தான். அதை பெரியார் எடுத்த அந்த போராட்டத்தின் விளைவு வீதி வீதியாக சென்று பிரச்சாரம் செய்கிறார். வரக்கூடிய ஒன்றிய அமைச்சர்களுக்கு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. எல்லாவற்றையும் செய்துவிட்டு அன்றைக்கு இந்தியாவில் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் நாடாளுமன்றத்தில் முதல் சட்ட திருத்தம் வருகிறது. அப்போது இந்தியாவின் பிரதமர் நேரு சொல்லுகிறார், இந்திய அரசமைப்பு சட்டம் வந்த ஒரே ஆண்டில் இந்த சட்ட திருத்தத்தை வேக வேகமாக நாம் கொண்டு வருவதற்கு காரணம் மெட்ராஸ் மாகாணத்தில் நடந்த மிகப்பெரிய கிளர்ச்சி தான் என்று சொன்னார். அந்த கிளர்ச்சியை நடத்தி காட்டிய தலைவருக்கு பெயர்தான் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள். இப்ப நீங்க எங்க கிட்ட கேட்கணும், சரி, முதல் சட்ட திருத்தத்துல ரிசர்வேஷன் சொல்றீங்க, social socially and educationally backward, most backward, scheduled caste, scheduled tribe, இந்த எல்லாருக்கும் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கு இடஒதுக்கீடு அப்படின்றது உறுதி செஞ்சாச்சு. இதை உறுதி செஞ்சதுனாலேயே பெரியார் தான் அதற்காக போராடினார்னு சொல்ல முடியுமா? அடுத்த கேள்வி கேட்பாங்க. அது என்னன்னு கேட்டா அது ஒண்ணும் கிடையாது. பெரியார் மீது இருக்கக்கூடிய வெறுப்புக்கு, பெரியாரை பேசக்கூடியவர்கள் மீது இருக்கக்கூடிய வெறுப்புக்கு, கருப்பு சட்டை போட்டவங்களை பார்த்தா இருக்கிற வெறுப்புக்கு, திராவிடர் கழகத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்புக்கு அடிப்படையா ஒரு காரணம் இருக்கு. என்ன காரணம்னா, நீங்க டேட்டாவோட இங்க பாருங்க, ஐம்பத்தி ஒண்ணு முதல் சட்ட திருத்தம் பெரியார் தான் காரணம். அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு பெற்றுத்தந்த இயக்கத்திற்கு பெயர் திராவிட கழகம், பெற்றுத்தந்த தலைவருக்கு பெயர் தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணின்னு சொன்னா இவ்வளவு ஆதாரம்லாம் பத்தாது, நாங்க உங்களை ஏத்துக்க மாட்டோம்னு சொல்றதற்கு அடிப்படை காரணம் இந்திய வரலாற்றில் அல்ல தோழர்களே, உலக வரலாற்றில் ஒரே ஒரு தலைவர் தான் சொன்னாரு, எதுப்பா அழகுன்னு கேட்டப்ப நீ போட்டுக்கிற ஜடை, நீ உடுத்திக்கிற சேலை, நீங்க டிப்டாப்பா போட்டுக்கிற பேண்ட் சட்டை, வேஷ்டி சட்டை, நீங்க வச்சுக்கிற பொட்டு பூ, இதெல்லாம் அழகு கிடையாது. எது அழகு மனிதனுக்குன்னு சொன்னா மானமும் அறிவும் தான் மனிதருக்கு அழகு என்று சொன்ன தலைவர் தந்தை பெரியார். மான உணர்ச்சி அற்றவர்களுக்கு பெரியாரை பிடிக்காது, அறிவு உணர்ச்சி அற்றவர்களுக்கு பெரியாரை பிடிக்காது. இன்னும் சொல்லுகிறேன், மனிதநேயத்தை பிடிக்காதவர்களுக்கு தந்தை பெரியாரை ஒரு காலத்திலும் பிடிக்காது. அது நமக்கு இப்ப பிரச்சனை கிடையாது. என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, அப்படியெல்லாம் போராடி இடஒதுக்கீடை பெற்று படிச்சு வாங்கன்னு கூப்பிட்டா ஏன் பெரியார் தான் படிக்க கூப்பிட்டாரா? அதுக்கு முன்னாடி யாரும் கூப்பிடலையா? எடுத்து நாம் தமிழர் மேடையில காட்டுறாங்க. இங்க பாத்தீங்களா, இந்தந்த ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம் கட்டப்பட்ட கல்லூரிகளை பார்த்தீர்களா? இப்பெல்லாம் பெரியார் பிறக்கவே இல்லை. சொன்ன உடனே அப்படியே ஒரு கைத்தட்டல். ஆமா தானே, இப்பெல்லாம் பெரியார் பிறக்கல.
இதெல்லாம் படிக்க வச்சது பெரியார் தானான்னு ஒரு கிக்கி பிக்கி சிரிப்பு. ஆமா, பெரியார் செய்யலையே, இதுக்கு முன்னாடியே கட்டடம் இருந்துச்சே. அதை தான் நாங்க சொல்றோம். அருமை பெரியோர்களே, அறிவு சார்ந்த இளைஞர்களே, தந்தை பெரியார் பிறப்பதற்கு முன்பே பள்ளிக்கூடம் இருந்துச்சுல்ல, பெரியார் பிறக்கிறதுக்கு முன்னாடியே கல்லூரி இருந்துச்சுல்ல, சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கிறதுக்கு முன்னாடியே இங்க வந்த உடனே நான் பார்த்தேன் கிறிஸ்தவர்களுடைய அந்த அடையாளம். கிறிஸ்தவ மிஷனரிகள் வந்து பள்ளிக்கூடத்தை கட்டியிருந்தாங்கல்ல. நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் கிறிஸ்தவ கைகூலி நீங்க சொன்னாலும் பிஜேபியில இருக்க பாதி பேர் படிச்ச பள்ளிக்கூடம் கிறிஸ்தவ மிஷனரி தான். கன்னியாகுமரி பக்கம் போனீங்கன்னா இன்னைக்கு மதக்கலவரத்தை பேசக்கூடிய பல பிஜேபி காரவங்க படிச்சது கிறிஸ்தவ மிஷனரியில தான். பொன்னார் ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் படிச்சது கிறிஸ்தவ மிஷனரியில தான். அந்த பள்ளிக்கூடம்லாம் இருந்துச்சுல்ல, கல்லூரிலாம் இருந்துச்சுல்ல. மேடைக்கு மேடை கையை உயர்த்தி கத்தக்கூடியவர்களுடைய தாத்தனும் பாட்டனும் ஏன் சார் படிக்கல? இங்க உட்கார்ந்துருக்கோமே கடைசி வரைக்கும் என் கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் மக்கள் இருக்கீங்கல்ல, கை உயர்த்துங்கன்னு பொதுக்கூட்டத்துல சொன்ன நாகரிகம் இருக்காது. நீங்களா உங்களுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு உளமாற உள்ளார்ந்து யோசிச்சு பாருங்க. இத்தனை கல்லூரி இருந்துச்சு, பள்ளிக்கூடம் இருந்துச்சுன்றாங்க. எத்தனை பேரோட தாத்தா பாட்டன் நாலு தலைமுறைக்கு முன்னாடி படிச்சவங்க? நாலு தலைமுறைக்கு முன்னாடி என் தாத்தா பாட்டன் படிச்சவங்க நீங்க கண்டிப்பா ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கீங்கன்னே வச்சுப்போம். உங்க தாத்தா பாட்டன் ரெண்டு பேர் மூணு பேர் ஒரு ஊருக்கு ஒருத்தர் படிச்சாங்கல்ல, ஏன் ஊர்ல இருக்க எல்லாரும் படிக்க முடியல? இங்க பாத்தீங்களா எங்க தாத்தா படிச்சாருன்னு நாளைக்கு யாராவது எடுத்து போடுவீங்கல்ல. உங்க தாத்தா படிச்ச ஊர்ல உங்க தாத்தா மட்டும் படிக்கணும்னு நீங்க நினைச்சப்ப ஊர்ல இருக்க எல்லா தாத்தாவும் படிக்கணும்னு போராடிய தலைவருக்கு பெயர் தான் தந்தை பெரியார். ஊர்ல இருக்க எல்லா மக்களும் படிக்கணும்னு போராடிய இயக்கத்திற்கு பெயர் தான் திராவிடர் இயக்கம். நான் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன். இப்ப நம்ம ஊர் பக்கம்லாம் அது எந்த ஊரா வேணா இருக்கலாம். இப்ப திண்டுக்கல், தேனி, மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், காரைக்குடி, பரமக்குடி, எந்த ஊருக்குனாலும் நீங்க போங்க. சென்னையே எடுத்துக்கங்க. அந்த ஊர்ல எல்லாம் போய் பாத்தீங்கன்னா படிக்காதவங்க யாராவது இப்ப இருந்தாங்கன்னா நம்ம ஆச்சரியமா பார்ப்போம். இப்ப என் வயசுல ஒரு பொண்ணோ இல்ல எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எங்க பிள்ளைங்க மாதிரி இருக்கிறவங்க காலேஜுக்கு போகாம இருந்தா அவங்க கிட்ட நம்ம கேட்போம், ஏமா காலேஜுக்கு போல அப்படின்னு கொலை குத்தம் பண்ணிட்ட மாதிரி நம்ம பிள்ளைகளை பார்த்து கேட்போம். ஸ்கூலுக்கு போகாம தமிழ்நாட்டுல ஒரு பிள்ளை இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஏன் ஸ்கூலுக்கு போகலன்னு அந்த பிள்ளைகளை பார்த்து நம்ம பதறி போய் கேட்போம். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பள்ளிக்கூடத்துக்கும் காலேஜுக்கும் போற வயசுல பிள்ளைங்க போகாம இருந்தா ஏன் போலன்னு பதறி போய் பார்ப்போம். ஆனா நூறு வருஷத்துக்கு முன்னாடி யாராவது தப்பி தவறி படிச்சுட்டாங்கன்னா எப்படா படிச்சேன்னு பார்ப்பாங்க. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நம்ம தாத்தா யாராவது பியூசி முடிச்சவர்னு சொன்னா அந்த காலத்திலேயே எங்க தாத்தா பியூசின்னுவோம். தப்பி தவறி யாராவது வேலை பார்த்திருந்தாங்கன்னா இந்த ஊர்லயே அவங்க குடும்பம் தாண்டா படிச்சவங்கன்னுவாங்க. அப்ப யாரோ ஒருவர் படித்து கொண்டிருந்த சமூகத்தில் பார்ப்பனர்கள் மட்டுமே படித்துக் கொண்டிருந்த சமூகத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய கல்வி சதவிகிதம் எங்கள் பொதுச் செயலாளர் சொன்னது போல நாற்பத்தி ஒன்பது சதவிகிதத்தை பெற்றிருக்கிறது. ஏறக்குறைய ஐம்பது சதவிகிதத்தை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் வேற எந்த மாநிலமும் இதை அச்சீவ் பண்ண முடியல, வேற எந்த மாநிலமும் இதை சாதிக்க முடியல. ஏன் முடியல? நான் ஆதாரத்தோடு சொல்லுகிறேன். மத்திய பிரதேசத்தினுடைய ஜிஇஆர் ரேஷியோ இருபத்தி எட்டு புள்ளி ஒன்பது, ராஜஸ்தான் இருபத்தி மூணு புள்ளி ஒன்பது, சத்தீஸ்கர் பதினாலு புள்ளி ஒன்னு, பீகார் பதினேழு புள்ளி ஒன்னு. திராவிடம் ஆளாத மாநிலங்கள், திராவிடம் என்ற சொல் பிடிக்காத மாநிலங்கள், பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள், பிஜேபி ஆண்ட மாநிலங்கள். ஆனால் ஐம்பது வருடமாக திராவிடத்தால் வீழ்ந்தோம், திராவிடத்தால நாசமா போயிட்டோம், இந்த திகாக்காரவங்க திமுக காரவங்க எங்களை நாசமா பண்ணிட்டீங்கன்னு சொல்லி போலி ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்பக்கூடிய தோழர்களே, திராவிடம் ஆண்ட தமிழ்நாட்டின் ஜிஆர் ரேஷியோ ஐம்பது சதவிகிதம் என்று சொன்னால் இந்த இயக்கம் அவ்வளவு பெரிய உழைப்பை இந்த மண்ணில் கல்விக்காக கொடுத்திருக்கிறது. உலக வரலாற்றில் கல்விக்காக உயிரை கொடுத்த ஒரு இயக்கம் இருக்கும் என்று சொன்னா அது திராவிடர் கழகம் தான். குலக்கல்வி திட்ட எதிர்ப்பு பல பேருக்கு இன்னைக்கு வரைக்கும் வரலாறு தெரியல. பன்னெண்டு பேர் செத்து போயிருக்காங்க. எதுக்கு குலக்கல்வி திட்டத்துக்கும் தீகாக்காரவங்களுக்கு என்ன வாய்க்கா வரப்பு தகராறா? குலக்கல்வி திட்டம் வந்துட்டா தீகாக்காரவங்க வீட்டு புள்ள மட்டும் தான் எனக்கு பாதிக்கப்பட்டிருக்குமா? அருமை தோழர்களே, இளைஞர்களே, சீர்தூக்கி பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ராஜகோபாலாச்சாரியார் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வராரு. குலக்கல்வி திட்டம்னா ஏதோ பெருமைக்குரிய திட்டம்னு பல பேர் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அரை நேரம் படிப்பு, அரை நேரம் அப்பன் தொழில். இதே மயிலாப்பூர் பகுதிகளில் எல்லாம் ராஜகோபாலாச்சாரியார் பேசினார். பேசுறப்ப அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? சலவை தொழில் செய்யறவங்களுக்கு எதுக்கு படிப்புன்னு கேட்டாரு, துணி துவைக்கிறவங்களுக்கு எதுக்கு படிப்புன்னு கேட்டாரு, நீ படிக்கிறதுக்கு எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போற, உங்க அப்பா அம்மாவே சொல்லி கொடுக்க வேண்டியதானேன்னாரு. கேட்கறதுக்கு நல்லா இருக்குல்ல. இன்னைக்கு நம்ம பையன் உட்கார்ந்துருக்கான், தம்பி நீ ஸ்கூலுக்கு போக வேணாண்டா, அப்பா சொல்லி கொடுப்பாருடான்னா அதுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிரும். அப்பாடா இந்த அக்கா ஸ்கூலுக்கு போக வேணான்ருச்சு. எனக்கு அவன் மேல அக்கறை இல்லை, நான் பள்ளிக்கூடத்துக்கு போவேணான்னு தான் சொல்லுவேன். பார்ப்பனர் அல்லாத மக்கள் மீது வெறுப்பு கொண்ட ராஜகோபாலாச்சாரியார் அரை நேரம் படிப்பு அரை நேரம் அப்பன் தொழில்னு சொன்னாரு. பெரியார் என்ற ஒரு தலைவர் கேட்டாரு, ஏன் அரை நேரம் படிப்பு அரை நேரம் அப்பன் தொழில்ன்றியே, இங்க இருக்க உங்க அப்பா எல்லாம் டாக்டரா, உங்க அப்பா எல்லாம் இன்ஜினியரா? இங்க இருந்து ஐம்பத்தி ரெண்டுல நம்ம அப்பா எல்லாம் பெரிய ஐஏஎஸ் அதிகாரியா, ஐம்பத்தி ரெண்டுல நம்ம அப்பா எல்லாம் ஐபிஎஸ் அதிகாரியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நம்ம அப்பா எல்லாம் காவல்துறை அதிகாரியா? என்ன சார் பண்ணிக்கிட்டு இருந்தோம் ஐம்பத்தி ரெண்டுல? நாங்களெல்லாம் ஆண்ட பரம்பரை, நாங்கெல்லாம் அந்த ஜாதிகாரவங்க இந்த ஜாதிகாரவங்கன்னு காலரை தூக்கி விடுறோம்ல. எந்த ஜாதிகாரவங்க இந்த மண்ணில் படித்திருந்தார்கள்? பூணூல் போட்ட பார்ப்பனரை தவிர நாங்களெல்லாம் படித்த சமூகம்னு சொல்லக்கூடிய அருகதையை ஏதாவது ஒரு ஜாதி இந்துக்கள் பெற்றிருந்தார்களா? ஆதிக்க ஜாதி என்று பேசக்கூடிய யாராவது ஒருவர் இந்த மண்ணில் நூறு சதவீதம் எங்க ஜாதிக்காரவங்க படிச்சவங்கன்னு சொல்ல முடியுமா? ஒண்ணும் கிடையாதே. நாங்கெல்லாம் அப்படி நாங்கெல்லாம் இப்படி எல்லாம் சரி, படிச்சியா இல்லையா? இல்லையே.
அப்ப அவர்களுக்கும் சேர்த்து அனைவருக்கும் சேர்த்து இந்த மண்ணில் படி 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 என்று சொல்லி குலக்கல்வி திட்டத்தை ஓட ஓட விரட்டி ராஜகோபாலாச்சாரியாரையும் சேர்த்து விரட்டி இயக்கத்திற்கு பெயர் திராவிடர் கழகம். அந்த தலைவருக்கு பெயர் தந்தை பெரியார். அதற்கு இந்த இயக்கம் கொடுத்த விலை என்ன தெரியுமா? இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய கருஞ்சட்டை தோழர்களுடைய முன்னாடி இருந்த எங்களுடைய முன்னோர்கள் கொடுத்த விலை என்ன தெரியுமா? போராட போறாங்க, தடியடி நடக்குது, மிகப்பெரிய அளவில் காவல்துறையுடைய மிகப்பெரிய அளவிற்கு எதேச்சாதிகார போக்கு நடக்கிறது. அன்றைக்கு இருந்த காங்கிரஸ்காரர்கள் எதை வேண்டுமானாலும் செய்து திகாக்காரங்களை ஒடுக்கலாம்னு நினைச்சாங்க. அத்தனை ஒடுக்குமுறையும் தாங்கிக் கொண்டு உயிரை கொடுத்து குலக்கல்வி திட்டத்தை விரட்டி தமிழ்நாட்டின் கல்வியை பாதுகாத்த இயக்கம் திராவிடர் கழகம். அதனாலதான் ஏங்க இவ்வளவு பிரச்சனை இருக்கு, மும்மொழி கொள்கைக்கு தான் நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்துவீங்களா, கூட்டம் நடத்துவீங்களான்றாங்க. இவ்வளவு பிரச்சனை இருக்கு, ஒன்றிய அரசை வந்து கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர சொல்லி பிரச்சாரம் பண்ணுவீங்களான்னு கேட்கிறாங்க. ஆமா, எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் எங்கள் முதல் பிரச்சனை கல்வி சார்ந்த பிரச்சனையாக தான் இருக்கும். அதுக்கும் பதில் எங்கள் ஐயா பெரியார் சொன்னாரு, கொஞ்ச நஞ்சம் நாங்கெல்லாம் படிச்சு மானத்தோடு வாழலாம்னு நினைச்சா விடமாட்டியான்னு கேட்டாரு பெரியார். படிச்சாதானேங்க மான உணர்ச்சி வரும், படிச்சாதானே கேள்வி கேட்க முடியும். பிஜேபி காரவங்க இன்னைக்கு என்ன நினைச்சாலும் தமிழ்நாட்டுல கால் ஊன்ற முடியலன்னு கவலைப்படுறாங்கல்ல. ஹிந்தி அவங்க திணிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அது பண்பாட்டு திணிப்பு, சமஸ்கிருத திணிப்பு, ஆரிய திணிப்பு எல்லாம் சரி, அதெல்லாம் தாண்டி ஒரு காரணம் இருக்கு. என்ன பண்ணாலும் தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாலும்.